உலக புகழ் பெற்றவங்களோட பொருள்களை ஏலத்தில் வாங்குறதுக்கு எப்பயுமே ஒரு அடிதடி நடக்கும். அடிதடினா கம்பி கத்திலாம் இல்லைங்க, இது ஒரு அன்பு அடாவடி. யார் வாங்குறதுன்ற அந்த போட்டி இருக்கும். காந்திஜி பயன்படுத்திய பொருட்களாக இருக்கட்டும், ஃபுட்பால் பிளேயர்ஸான ரொனால்டோ, நெய்மர் அவங்க பயன்படுத்திய டிஷர்ட்டாக இருக்கட்டும், அதை விலை கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு தனி கூட்டமே இருக்குது. இதை வாங்குறதுனால அவங்களுக்கு என்ன சந்தோஷம்னா, அவங்களே நம்ம கூட இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு உணர்வு. சில இடங்களில் சில நேரங்களில் காருக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபேன்சி நம்பர்ஸ், அதுக்கு கூட ஏலம் வைப்பாங்க. அப்படி பல கோடிக்கு விலை போன நம்பர்லாம் உண்டு. அந்த வரிசையில் ஆனால் கார் இல்லாமல் ஒரு மொபைல் நம்பரை ஏழு கோடி ரூபாய்க்கு துபாயில் ஒருத்தர் வாங்கியிருக்காரு. ஜீரோ ஃபைவ் எயிட், அதுக்கப்புறமா செவன் டைம்ஸ் செவன் வரக்கூடிய நம்பரை செவன் க்ரோருக்கு அவர் வாங்கியிருக்காரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏழுன்றது ஒரு தெய்வீகமான அப்புறம் ஒரு ராசியான ஒரு நம்பராக கருதப்படுது. அதனால தான் இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்காங்க.